நாம இன்னைக்கு வாழும் இந்த நவீனமயமான யுகம் உலகம் ஆண்டாண்டு காலமாக உழைத்து கொண்டிருக்கின்ற பாட்டாளி வர்க்கத்தின் வியர்வை துளிகளால கட்டமைக்கப்பட்டிருக்குது. இவர்களுக்கான ஒரு நாள் அப்படிங்கிறது எவ்வளவு கொண்டாட்டமாக இருக்கணும், அப்படிதானே? ஆனா மிகுந்த போராட்டத்திற்கும் வழிகளுக்கும் பிறகுதான் வரலாறு தொழிலாளர்களுக்கென ஒரு தினம் கொண்டாட அனுமதிச்சிருக்கு. உழைப்பை மறுத்தால்தான் உயர்வு வரும் என்று ஒரு முறை உலகமே போராடி இருக்குது அப்படின்னா புதுசா இருக்குல்ல? ஆனா உண்மையில அதான் நடந்திருக்கு. அனைத்து அன்புள்ளங்களுக்கும் நேர்மறை மாற்றத்தின் நெஞ்சார்ந்த வந்தனங்கள். இந்த வீடியோல நாம பார்க்க போறது உழைப்பாளர்கள் தினங்கள் பத்தி தான். உழைப்பாளர் இல்ல தொழிலாளர் தினம் அப்படின்னு வச்சிருக்கலாம். எப்படி இது வந்தது அப்படிங்கிறது தான். உழைப்பாளர்களின் தியாகத்தையும் வலிமையும் போற்றும் விதமாக உலகம் முழுவதும் இன்று தொழிலாளர் தினம் கொண்டாடப்படுகிறது. ஒரு காலத்துல அமெரிக்கா, ஆஸ்திரேலியா உள்ளிட்ட பல்வேறு நாடுகள்ல நாளொன்றுக்கு பதினெட்டு மணி நேரம் வரை தொழிலாளர்கள் வேலை பார்த்தனர். ஆயிரத்தி எண்ணூத்தி ஆறாம் ஆண்டு அமெரிக்காவிலும் ஆஸ்திரேலியாவிலும் பத்து மணி நேரம் வேலை கேட்டு தொழிலாளர்கள் உரிமை குரலை எழுப்ப ஆரம்பித்தனர். அரசு பணியாளர்களுக்கு மட்டும் பத்து மணி நேர வேலை என சட்டம் இயற்றப்பட்டது அந்நாளில். ஆனா இந்த வெற்றியுடன் தொழிலாளர்கள் போராட்டம் முடிவுக்கு வரல. பல வருடங்களாக போராடி பார்த்த தொழிலாளர்கள் ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டுல தங்களோட கடைசி ஆயுதமாக வேலை நிறுத்தம் செய்ய முடிவெடுத்தனர். இதற்காக அவர்கள் மே ஒன்னாம் தேதியை தேர்ந்தெடுத்தாங்க. தொழிலாளர்களின் எண்ணிக்கையும் அதிகரித்திருந்த அந்த காலகட்டத்துல இந்த போராட்டத்தின் மையப்பகுதியாக சிகாகோ இருந்தது. முதலாளித்துவத்தின் மீதான வெறுப்பு நாடு முழுவதும் பரவி புரட்சிக்கான உணர்வோடு உழைக்கும் வர்க்கத்தினர் இருந்தாங்க. தங்களோட தொழிற்கல்விகளை கீழே வச்சுட்டு சாலையை நோக்கி திரண்டு வந்து தொழிலாளர்களின் படை உலகையே திரும்பி பார்க்க வச்சது. எட்டு மணி நேர வேலை நாள் என்கிற கோஷம் விண்ணை பிளந்தது. ஆயிரம் ஆயிரம் தொழிலாளர்கள் திரண்டெழுந்து தொழிலாளர் வர்க்கத்தின் மொத்த போராட்ட வரலாற்றையும் மே ஒன்று அப்படிங்கிற ஒற்றை நாள்ல தூக்கி நிறுத்தினாங்க. புதிய அத்தியாயம் எழுதப்பட்டது. அப்போதுதான் அமெரிக்க தொழிலாளர் கூட்டமைப்பு அப்படிங்கிற ஒரு பெயர்ல உலகத்துல முதல் முதல்ல தொழிலாளர் இயக்கம் உருவாக்கப்பட்டது. தொடர் போராட்டத்தால் ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூறுல தொழிலாளர்களின் கோரிக்கையை அமெரிக்க அரசு ஏற்றது.
வேலை நாளுக்கான சட்டப்பூர்வ அளவு எட்டு மணி நேரமாக இருக்க வேண்டும் என்று இந்த மாநாட்டில் முன்மொழியப்பட்டது. தற்போது எண்பது நாடுகளுக்கு மேலாக மே ஒன்னாம் தேதி தேசிய விடுமுறையாக அறிவிக்கப்பட்டிருக்கு. தொழிலாளர் போராட்டங்கள்ல கவனம் ஈர்த்த அமெரிக்காவானது செப்டம்பர் முதல் திங்கள்ல தொழிலாளர் தினத்தை கொண்டாடுறாங்க. இந்தியாவின் முதல் முறையாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு சிங்காரவேலர் தமிழர் மே தினத்தை மெரினாவில் செங்கொடியேற்றி கொண்டாடி இருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தேழு வரை இந்த தினம் விடுமுறை நாளாக இந்தியாவில் அறிவிக்கப்படலை. இருந்தாலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தேழுல கேரளாவிற்கு ஆட்சிக்கு வந்த கம்யூனிஸ்ட் கட்சி சர்வதேச தொழிலாளர் தினத்தை முன்னிட்டு விடுமுறை நாளாக மே முதல் நாளை அறிவிச்சது. தொழிலாளர்களும் அவர்களது உழைப்பும் தான் இப்பூவுலகத்தை நின்று விடாம சுழல வைக்குது. உலகின் மிக புனிதமான ஒன்று அப்படின்னு ஒன்று இருக்குது அப்படின்னா அது தொழிலாளர்களின் வியர்வை துளிகளே இல்லாத வேற என்னவா இருக்க முடியும்? தொழிலாளர்களின் அடிப்படை உரிமைகளுக்கு அங்கீகாரம் கிடைப்பதற்காக மே ஒன்னாம் தேதி போராட்டம் நடைபெற்றதுனால அந்த நாளை, அந்த தினத்தை உலக தொழிலாளர் தினமாக கொண்டாடப்படுது. ஆயிரம் தொழில் செய்திடுவீரே பெரும் புகழ் நுமக்கே இசைக்கின்றேன் என்று மகாகவி போற்றும் உழைப்பாளர்கள் அனைவருக்கும் அடுத்த கட்டத்தை அடைய இந்த உழைப்பாளர் தினத்தில் வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.
அனைத்து உழைப்பாளர் நண்பர்களுக்கும் இனிய மே தின நல்வாழ்த்துக்கள்.
இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்த கேட்ட அனைத்து விஷயங்களும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறோம். மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Subscribe பண்ணலைன்னா Subscribe பண்ணுங்க. தொடர்ந்து பேசலாம். மீண்டும் இணைவோம் மற்றொரு சந்தர்ப்பத்தில் மற்றொரு வீடியோவில். நன்றி.